Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பாகற்காய் பிட்லை. பாகற்காய் பிட்லேங்கிறது அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரியே செய்கிற ஒரு விஷயம். இந்த பாகற்காய் பிட்லேங்கிறது நிறைய பேர் பாகற்காய் சாப்பிட மாட்டாங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டரை டம்ளர் அரிசி வைக்கிற மாதிரி இருக்கும் சாதத்துக்கு. அவ்வளோ டேஸ்டான ஒரு டிஷ் இது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் பாகற்காயை ரவுண்டாக கட் பண்ணி உள்ளே விதையை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதோட அரைச்சி சேர்க்கறதுக்கு கடலைப்பருப்பு, ம மல்லி, மிளகா, மிளகு, வெந்தயம், தேங்காய், அதோட அதுக்கப்புறம் சேர்க்கறதுக்கு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், பருப்பு சேர்த்துருக்கோம், ப்ளஸ் வந்து பெருங்காயம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பாகற்காய் பிட்லைக்கு தேவையான ஜாமான்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல கடாயை வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு அன்னபூர்ணிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, இது நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை ஸ்பூன் கூட இல்லை, ஒரு கால் ஸ்பூன் நல்லெண்ணெய், மல்லி ஒரு மூணு ஸ்பூன் மல்லி, ஒரு அரை பிஞ்சு வெந்தயம், ஒரு ஒரு பிஞ்சு மிளகு, அப்புறம் கடலைப்பருப்பு, அதோட மிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தயவு செஞ்சு யூடியூப் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். இதில் வந்து இவ்வளோ ஜாமான் சேர்த்துருக்கோம், இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல அப்டேட் பண்ணணும். இது ரொம்ப டேஸ்டியான டிஷ் மட்டும் கிடையாது, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. பாகற்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அது உங்களுக்கே தெரியும். அதனால இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு தேங்காய் மூடியில அரை தேங்காய் மூடி அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு எடுத்து இதை நல்லா வறுத்துக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முதல்ல நல்லா ஆறணும். ஆறினதுக்கப்புறம் இதை ஒரு பேஸ்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பிட்லை செய்யறதுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ பிட்லை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை வானலியில் விட்டு அது நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் நம்ம பாகக்காயும் மஞ்சளும் சேர்த்து அது நல்லா வேகணும். அதுக்கு எப்படியும் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். அது வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் புளித்தண்ணி சேர்த்து பருப்பு சேர்த்து இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து இறக்க வேண்டியதுதான். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாகக்காய் நல்லா அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இப்படி எடுத்து வச்சிருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். பாகக்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கிண்டு லேசாக கிண்டி விட்டீங்க அப்படின்னா அது மஞ்சத்தூள்லேயே வேகணும். அது இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதுலேருந்து என்னென்ன சேர்க்கறதுங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ பாகக்காய் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் புளித்தண்ணி சேர்த்து இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் இது வேகணும். இது திக்காக புளித்தண்ணி கரைச்சி வச்சிருந்தேன், அது சேர்த்துருக்கேன். ஏன்னா புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாகக்காய் வேகாதுல்ல, அதுக்காக இப்போ புளித்தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த புளி வாடை போகிற வரைக்கும் இது அதில் வேகணும். அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு பருப்பு சேர்த்து இறக்க வேண்டியதுதான். இப்போ அந்த புளியோட வாசனை எல்லாம் போய் அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து அதுக்கப்புறம் அதை தாளிப்பு சேர்த்து இறக்க வேண்டியதுதான். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இப்போ பருப்பு சேர்த்துடலாம்.
துவரம்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மேஷியாக குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இந்த கடாய்க்கு மா இந்த ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு தாளிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் நல்லெண்ணெய் அதை சேர்த்துட்டு நாலு காஞ்ச மிளகா, நாலு காஞ்ச மிளகா, கடுகு, இதில் இஞ்சி கொஞ்சம் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இஞ்சி சேர்த்து பொரிக்கும் போது அதோட வாசனை இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம். அடடா வாசனை! பெருங்காயம் சேர்த்த உடனேயே அந்த வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. கடுகு பிரமாதமாக பொரிஞ்சிருச்சு. நல்லா அந்த மிளகா, இஞ்சி அது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த தாளிப்பை கொட்டிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பிட்லே அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்க வேண்டியதுதான். தமிழ்நாட்டோட மோஸ்ட் ஃபேமஸ் டிஷ் பாகக்காய் பிட்லே உங்களுக்காக. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.